வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வில்லியம் வாக்கர் அட்கின்சன் எழுதின Your Mind and How to Use It. அதாவது உங்க மனசும் அதை எப்படி பயன்படுத்துறதுனும்.
ஆமா, இது வந்து வெறும் தியரி புக் இல்ல. நம்ம மனசோட சக்தியை எப்படி நிஜமா யூஸ் பண்றது, நம்மள எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு பிராக்டிக்கலா சொல்லுது.
கரெக்ட். சுய கட்டுப்பாடு, பாசிட்டிவ் திங்கிங் பத்தி எல்லாம் பேசுது இல்லையா? நம்ம எண்ணங்கள் எப்படி நம்ம வாழ்க்கையை மாத்துதுன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா, இது ஒரு நடைமுறை வழிகாட்டினே சொல்லலாம். நம்ம மனச நாம எப்படி கையாளலாம்னு கத்துக் கொடுக்குது.
சூப்பர். அப்போ முதல்ல மனம்னா என்னங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
ம் ஆரம்பிக்கலாம். புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, மனம்ங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு கிடையாது.
அப்படியா?
ஆமா, அது வந்து நம்ம சிந்தனை, உணர்வு, அப்புறம் நம்மளோட உறுதி, அதாவது வில் பவர்னு சொல்றோமே, அதோட மொத்த சக்தி தான்.
ஓ, அப்போ அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்து தான் புரிஞ்சுக்க முடியும்.
கரெக்ட். உளவியல் அதை அப்படிதான் பாக்குது. மனநிலைகளோட அறிவியல்னு சொல்லுது. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள், இத வச்சுதான் மனச புரிஞ்சுக்க முயற்சிக்குது.
சரி, அப்போ இந்த மெக்கானிசம், மூளை, நரம்பு மண்டலம், ஐம்புலன்கள், இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு?
ரொம்ப முக்கியமான தொடர்பு இருக்கு. நம்ம ஐம்புலன்கள், பார்வை, கேட்டல், தொடுதல், வாசனை, சுவை, இது வழியா வர்ற தகவல்களை நரம்பு மண்டலம் வந்து ஒரு டெலிகிராஃப் சிஸ்டம் மாதிரி மூளைக்கு அனுப்புது.
ஆமா.
அங்கதான் இந்த உணர்வெல்லாம் ஒரு மனநிலையா மாறுது.
ஓஹோ, ஒவ்வொரு உணர்வுக்கும் தனி நரம்பா?
ஆமா, பார்வைக்கு ஆப்டிக் நரம்பு, கேட்கிறதுக்கு ஆடிட்டரி நரம்புன்னு. இந்த அடிப்படை இயக்கத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
இதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பகுதி இந்த சுய நினைவு, கான்ஷியஸ்னஸ், அப்புறம் ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் பத்தினது.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போது உணர்றது சுய நினைவுன்னு சொல்றோம். ஆனா இந்த ஆழ்மனம் அது என்ன பண்ணுது?
இதுதான் பெரிய விஷயமே. நம்ம மனசோட ஒரு சின்ன பகுதி தான் சுயநினைவு. ஆனா புத்தகம் சொல்ற மாதிரி சுமார் எண்பத்தஞ்சு சதவீதம் மனசோட செயல்பாட்டை கட்டுப்படுத்துறது இந்த ஆழ்மனம்தான்.
எண்பத்தஞ்சு சதவீதமா? அப்போ அது எப்போ வேலை செய்யுது?
அது இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சுட்டே இருக்கு, நீங்க தூங்கும்போது கூட. ஒரு பெரிய ஸ்டோர் ரூம் மாதிரி.
Store room.
ஆமா, நம்ம ஞாபகத்துல இல்லாத பல கோடி விஷயங்கள், சின்ன வயசு அனுபவங்கள், நாம கவனிக்காத தகவல்கள் எல்லாமே அங்க பதிவாயிட்டே இருக்கும்.
அப்படியா?
நம்ம கற்பனை திறன், உள்ளுணர்வுகள், இன்ட்யூஷன்ஸ்னு சொல்றோம்ல, புது ஐடியாஸ் எல்லாமே இங்கிருந்து தான் வருது.
ஆ. ஆனா இது நம்ம கண்ட்ரோல் இல்லையா?
நேரடியா இல்ல, ஆனா நம்ம சுயநினைவு மூலமா அதுக்கு போற தகவல்களை, அதாவது நம்ம எண்ணங்களை, பழக்க வழக்கங்களை மாத்துறது மூலமா அதை கொஞ்சம் கொஞ்சமா வழி நடத்தலாம். இது ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யறது முக்கியம்.
சரி சரி. அடுத்து கவனம் பத்தி பேசுவோம்.
ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்றது. இதுல ஏதும் வகை இருக்கா?
இருக்கு, ரெண்டு வகை. ஒன்னு வாலண்டரி அட்டென்ஷன், நீங்களா விரும்பி ஒரு விஷயத்த கவனிக்கிறது.
பாடம் படிக்கிற மாதிரி.
ஆமா. இன்னொன்னு இன்வாலண்டரி அட்டென்ஷன், திடீர்னு ஒரு பெரிய சத்தம் கேட்டா நம்ம கவனம் அங்கே போகுது இல்லையா?
ஆமா, போகுது.
அது நம்ம கண்ட்ரோல் இல்லாம தானா நடக்கிறது.
ஓகே. அப்போ ஞாபகம்?
அது எப்படி?
ஞாபகம்னா அனுபவங்களை மனசுல தக்க வச்சுக்கிறது, ரிட்டென்ஷன். அப்புறம் தேவைப்படும் போது அதை திரும்ப எடுக்கிறது, ரீகால். இதுக்கு இணைப்பு விதி ரொம்ப முக்கியம்னு புத்தகம் சொல்லுது.
இணைப்பு விதியா? அப்படின்னா?
அப்படின்னா நம்ம மனசுல இருக்கிற எண்ணங்கள் தனித்தனியா இல்லாம ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகி இருக்கும். ஒரு பழைய பாட்டை கேட்டா அது சம்பந்தப்பட்ட ஒரு நபர் ஞாபகம் வரலாம், இல்ல ஒரு இட ஞாபகம் வரலாம்.
ஆமா ஆமா, ஒரு நினைவு இன்னொன்னு இழுத்துட்டு வருது.
அதேதான், அதுதான் இணைப்பு விதி. சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அடுத்ததா மனசோட ஸ்டியரிங் வீல் மாதிரி விருப்பம், வில், அத பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா. விருப்பம்ங்கிறது நமக்கு என்ன வேணும்னு தேர்ந்தெடுத்து அதை நோக்கி நம்மள செயல்பட வைக்கிற சக்தி. இதுல மூணு ஸ்டேஜ் இருக்கு.
மூணு ஸ்டேஜா? என்னென்ன?
முதல்ல ஆசை, டிசையர். நமக்கு என்ன தேவை, என்ன வேணும்னு தோணுறது. அடுத்து ஆலோசனை, டெலிபரேஷன். அந்த ஆசைய யோசிச்சு பாக்குறது, இது சரியா தப்பா, செய்யலாமா வேண்டாமான்னு.
ம்ம்.
கடைசியா செயல், ஆக்ஷன். முடிவெடுத்ததை செய்ய ஆரம்பிக்கிறது.
இதுல நிறைய பேர் அந்த ஆலோசனை கட்டத்திலே நின்னுடுவாங்க போல.
ரொம்ப சரி. அந்த ஆலோசனை ரொம்ப நீளமா போச்சுன்னா செயல் தள்ளி போயிட்டே இருக்கும். புரோக்ராஸ்டினேஷனுக்கு இது ஒரு முக்கிய காரணம்.
அப்போ இந்த விருப்பத்தை எப்படி வலுப்படுத்துறது? அதுக்கு வழி இருக்கா?
இருக்கு. கவனத்தை ஒருமுகப்படுத்த பழகணும், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கத்துக்கணும், நல்ல பழக்கங்களை உருவாக்கணும். முக்கியமா நமக்கு பிடிக்காத கஷ்டமான விஷயங்களையும் கொஞ்சம் எதிர்கொள்ள பழகணும். இதெல்லாம் செய்ய செய்ய விருப்பம் ஒரு தசை மாதிரி வலுவாகும்.
ஓகே. கடைசியா சிந்தனை செயல்முறைகள் பத்தி புத்தகம் பேசுதுன்னு சொன்னீங்க. கான்செப்ட்ஸ், ஜட்ஜ்மெண்ட்ஸ், ரீசனிங். அது கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்களேன்.
சிம்பிளா சொன்னா, நாம தகவல்களை எப்படி எடுத்து அதை வகைப்படுத்தி ஒரு முடிவுக்கு வர்றோங்கிற முறை தான் அது. ஒரு பொருளை பாக்குறோம், இது சென்சேஷன். அது இன்ன பொருள்னு புரிஞ்சுக்கிறோம், இது கான்செப்ட்.
சரி.
அப்புறம் அதை பத்தி ஒரு கருத்து சொல்றோம், இது நல்லது கெட்டதுன்னு, இது ஜட்ஜ்மெண்ட். அத வச்சு நாம என்ன செய்யலாம்னு முடிவெடுக்கிறோம், இது ரீசனிங்.
ஓஹோ, இத சரியா செஞ்சா தப்பான முடிவுகள் எடுக்கிறத குறைக்கலாம்.
ஆமா, நம்ம சிந்தனையில தெளிவு வரும், அவசரப்பட்டு முடிவெடுக்கிறத ஃபேலசிஸ தவிர்க்கலாம்.
அப்போ மொத்தத்துல நம்ம மனசு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த கருவி. அதுக்குள்ள இருக்கிற கவனம், ஞாபகம், ஆழ்மனம், விருப்பம் எல்லாத்தையும் நாம புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பயிற்சி செஞ்சா
ஆமா, நம்ம வாழ்க்கையே நம்ம கையில எடுக்கலாம். நம்மள நாமளே கட்டுப்படுத்தி ஜெயிக்க முடியும்.
புத்தகத்தோட கடைசி அத்தியாயம் வெல்டானிக்ல சொல்ற மாதிரி, ஒருவர் எதை தீவிரமாக சிந்திக்கிறாரோ அதுவாகவே ஆக முடியும்.
அருமை. நம்ம எண்ணங்களுக்கும் விருப்பத்துக்கும் அவ்வளவு சக்தி இருக்கு.
நிச்சயமா.
நீங்க இந்த அலசலை கேட்ட பிறகு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க மனசோட இந்த பகுதிகளை, குறிப்பா உங்க விருப்பத்தையும் கவனத்தையும் நீங்க எப்படி இன்னும் நல்லா பயன்படுத்தலாம்? உங்க ஆழ்மன சக்திய எப்படி உங்களுக்கு சாதகமா மாத்திக்கலாம்? இது நீங்க தொடர்ந்து ஆராய வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம்.
ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.